ஹாய் ஹலோ வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் எங்கே இருக்கிறார்? அவர் தலைமறைவாகவே இருந்து பத்து மாதங்கள் ஆகின்றன. கடந்த அதிமுக ஆட்சியில், அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை அந்த துறையில் இருந்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதை அப்படியே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் எழுப்பியிருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலிலும் அதிமுகவே ஆட்சியை பிடித்தது. முதல்வராக ஜெயலலிதா அமர்ந்திருந்தார். ஆனால் அதே ஆண்டு அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு காலமானார். இதைத் தொடர்ந்து முதல்வராக ஓ பி எஸ் பொறுப்பேற்றுக் கொண்டு ஜெயலலிதாவுக்காக ஈமச் சடங்குகளை ஏற்பாடு செய்து பிறப்பித்திருந்தார். பிறகு சசிகலா கேட்டுக்கொண்டதால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ததாக கூறி தர்ம யுத்தம் நடத்தினார். முதல்வர் கனவில் இருந்த சசிகலா சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்றார். அப்போது முதல்வராக எடப்பாடி பழனிசாமியை நியமித்துவிட்டு சென்றார். இதைத் தொடர்ந்து அதிமுகவில் டிடிவி தினகரனை ஆதரித்து பதினெட்டு எம்எல்ஏக்கள் அவரிடம் சென்றனர். அதில் செந்தில் பாலாஜியும் ஒருவர். இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி திமுகவில் கொங்குவை திமுக வசமாக்கும் ஆபரேஷனில் முக்கிய பங்காற்றினார். இதைத் தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அரவக்குறிச்சி தொகுதியில் எம்எல்ஏவான செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்த தீர்வை துறையின் அமைச்சரானார். இந்த நிலையில்தான் போக்குவரத்து துறையில் மோசடி செய்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரித்து வந்தது. இது தொடர்பாக செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய இடங்களில் ரெய்டு நடத்தியது. இதைத் தொடர்ந்து கரூரில் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் கட்டி வந்த பங்களாவிலும் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் ரெய்டு நடத்தியது. இந்த நிலையில் இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதி அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது செய்தது. அதேபோல் புதிய பங்களா தொடர்பாக முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் அசோக்குமாருக்கு வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் சம்மன் அனுப்பியிருந்தன. ஆனால் பலமுறை சம்மன் அனுப்பியும் அசோக்குமார் ஆஜராகவில்லை. அதைத் தொடர்ந்து தலைமறைவாகவே இருந்தார். சுமார் பத்து மாதங்களாகவே அவர் தலைமறைவாக இருந்து வருகிறார். முதலில் அவரை கைது செய்ததாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் அதை அமலாக்கத்துறை மறுத்தது. இந்த நிலையில் அவர் எங்கிருக்கிறார் என தெரியவில்லை. சுமார் முன்னூறு கோடியில் அந்த பங்களா கட்டப்பட்டதாக தெரிகிறது. இந்த கட்டுமான பணிகளும் நிறுத்தி வைக்கப்பட்டன. செந்தில் பாலாஜியின் தம்பி எப்போது வருவார் என தெரியவில்லை. தமிழகத்தில் லோக்சபா தேர்தலிலும் முடிந்துவிட்டது. ஒருவேளை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அசோக்குமார் வெளியே தலை காட்ட வாய்ப்பு இருக்கிறதா? அவர் வெளியே வந்தால்தான் செந்தில்குமார் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும்.